ஒரு சஹாபி இருந்தாராம் அந்த சஹாபியுடைய பெயர் சஹ்ருபுனு வதா அல் காமிதி ரதியல்லாஹு அன் அவர் எப்படி இருந்தாராம் ஒரு வியாபாரியாக இருந்தாராம் அவருடைய வியாபாரத்தை வந்து அவர் வந்து சுபஹுக்கு பின்னால அதிகாலை நேரத்தில் ஆரம்பிப்பாராம் ஃபஸ்ரா வகஸ்ர மாலுஹு அவருக்கு அந்த பரக்கத்தால பெரிய கோடீஸ்வரனா மாறிட்டார் இன்னைக்கு நம்ம கடை தொடங்குற பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு வரக்கத்தில் வியாபாரம் ஆரம்பிக்கப்படணும் அதிகாலை ராவுக்கு ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் கடையை அதுக்கு பின்னால சுபகம் இல்லாம தூங்குற மரக்கிற பதினோரு மணி பன்னெண்டு மணி மறக்கத்தான வியாபாரம் என்ன தெரியுமா செல்லா வளைவே செல்ல முடிய காலத்தில் உள்ள வியாபாரம் அதிகாலையோட வியாபாரம் ஸ்டார்ட் இசாவோட வியாவாரம் முடிச்சு இதுதான் வறக்கத்துக்குரிய வியாபாரம் ஏன் அது வந்து பரக்கத் செய்யப்பட்ட நேரம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துக்காக துவா செய்த நேரம் அந்த நேரத்துல நாங்க என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் அல்லாஹ் அதுல பரக்கத் செய்தான் அதான் அல்லாமா முனாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபைபுல் கதீர்ல சொல்றாங்க யாரு

ഔസ്തിഹി ഖുലുഖുൻ വ ആഖിരിഹി ഉംഖുൻ സുബഹുക്ക് പിന്നാലേ തൂങ്ങറുതു പുതിയല കൊറപാടഉണ്ടാകും ബൗബ് പിന്നാലേ തൂങ്ങറുദിക്കരേ നൗമു ഔവലിന്നഹാരി ഖുലുഖുൻ സുബഹുക്ക് പിന്നാൽ തൂങ്ങുവതു നഫ്സുൻ ഫിൽ അഖൽ പുത്തി സ്വാദീനതൈ കുറൈതു വ ഔസ്തിഹി ഖുലുഖുൻ നടുപഹല്ല തൂങ്ങുവദി ഖുലുഖുൻ നബവിയുൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ഉടിയ സുന്നത്ത് தடுப்பகல்டா முகருக்கு முன்னால உள்ள நேர் அதுக்குதான் என்ன சொல்ற தைலூலா என்ன தூக்கம் தைலூலா எங்கட பிள்ளைகள் மதரசா மாணவர்கள் நாங்க அல்லாட பாதையில போற மக்கள் எல்லாம் தைலூலா தூக்கத்தை மிஸ் பண்ண மாட்டாங்க